ஹாய் உறவுகளே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்று பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அதிராம்பட்டினம் காதிர் முகைதீன் மேல்நிலைப்பள்ளி. நான் அங்கு தான் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயின்றேன். அங்கு விளையாட்டு விழா மிகச்சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அஹ், காலையிலேயே அழகான அணிவகுப்பு, தலைமை விருந்தினருக்கான உபசரிப்பு மற்றும் நம்மூர் முக்கிய பிரமுகர்கள், பெற்றோர், ஆசிரியர் ஆசிரியர் சங்க தலைவர்கள் என எல்லோரையும் கௌரவித்தார்கள். மிக அற்புதமான ஒரு விளையாட்டு விழா தொடக்கம். அதன் வீடியோ காட்சிகளை பாருங்கள்.
அதிராம்பட்டினம் காவல் ஆய்வாளர் மதிப்புக்குரிய முருகேசன் ஐயா அவர்களை எங்கள் பள்ளியின் சார்பிலே வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். அதிரை பகுதியிலே காவல்துறையிலே சிறப்பாக தங்கள் கடமைகளை பணியாற்றி பல்வேறு பணிகளுக்கு இடையே வருகை தந்துள்ள காவல் ஆய்வாளர் ஐயா அவர்கள் இப்பொழுது சிறப்பு விருந்தினராக இந்த மேடையிலே வீற்றிருக்கிறார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. السلام عليكم ورحمة الله وبركاته.
அடுத்து நம் தாய்மொழியாம் தமிழ் மொழிக்கு ஒரு தாலாட்டு, தமிழ்தாய் வாழ்த்து.
மாணவர்கள் அமைதியாக எழுந்திருங்கப்பா.
ஆசிரியர்களின் கூடம், முனைவர் பட்டம் சூட்டிய அறிஞர், முனைப்பாக இருப்பதில் என்று முனைவர். பள்ளியின் விழுதுகளில் ஒன்று எங்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியர் டாக்டர் ஆ அஜ்முதீன் ஐயா அவர்கள்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். எங்கள் பள்ளியின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு விளையாட்டு விழா இன்று இனிதே தொடங்கியிருக்கிறது. இந்த விழா ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இன்று நடைபெறுகிறது. இவ்விழாவிற்கு மிக சிறந்த முறையில் எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கி இந்த விழாவினை சிறந்த முறையில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் எம்கேஎன் அறக்கட்டளையின் நிர்வாகி காதர் ஷரீப் சார் அவர்கள் இன்று அவர்களுக்கான வக்போர்ட் மீட்டிங்கில் இருப்பதால் அவர்கள் இங்கு வர இயலவில்லை. எனினும் விழாவினை சிறந்த முறையில் நடத்த வேண்டுமென வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்கிறார்கள். அவருடைய வாழ்த்துக்களை உங்கள் முன் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய வரவேற்புரையினை தொடங்குகின்றேன். இந்த விளையாட்டு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகைய பி முருகேசன் எம்காம் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என உங்கள் அனைவர் முன்னும் வரவேற்று மனமகிழ்கின்றேன். இந்த விழாவிற்கு கொடியேற்றி சிறப்பு செய்வதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய எங்கள் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவரும் அதிராம்பட்டினத்தில் பட்டுக்கோட்டையில் மிக பெரும் வணிகராகவும் அறவுள்ளம் படைத்தவருமான நைனா முகமது அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். எங்கள் பள்ளிக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்து வரக்கூடிய பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்கள் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய எஸ் அகமது அனஸ் அவர்களும் ஹலீம் அவர்களும் அபுதாகிர் அவர்களும் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினருக்கு முன்னால் எங்கள் பள்ளியில் உடற்கல்வித்துறையை மிக சிறந்த முறையில் நடத்தி பல்வேறு விளையாட்டு வீரர்களை உலகமெங்கும் அனுப்பி காதிர் முகைதீன் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி விளையாட்டு திடல் என்றாலே ராமச்சந்திரன் சாருடைய நினைவுதான் எல்லோருக்கும் வரும். நல்லாசிரியரும் பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினருமான எங்கள் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ராமச்சந்திரன் சார் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் உங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். உடலினை உறுதி செய், உள்ளம் அழகானால் எல்லாம் அழகு. உடல் நன்றாக இருந்தால் எல்லாம் நன்றாக இருக்கும். உடலை ஆரோக்கியமாக வைத்திரு என்கின்ற கொள்கைக்கேற்ப அதிராம்பட்டினத்தில் மாணவர்களையும் இளைஞர்களையும் தொடர்ந்து விளையாட்டுகளில் ஈடுபடுத்தி அவர்களுக்கென தனியே ஒரு விளையாட்டு திடலையும் உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய அஃப்வா டீம், அதனுடைய தலைவர் முகமது தமிம் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் உங்கள் முன்னால் வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் அஃப்வா டீமினுடைய ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய எக்ஸ் ஷேக் தம்பி அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் உங்கள் முன்னால் வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் எங்கள் பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்கள் நிரம்பி இருக்கிறார்கள். அவர்களையும் பெற்றோர்களையும் அடுத்து மாணவர்களையும் ஆசிரியர் பெருமக்களையும் அலுவலக பணியாளர்களையும் மற்றும் உதவி புரியக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களையும் வருக வருக என வரவேற்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் எங்கள் பள்ளியினுடைய விளையாட்டுத்துறைக்கு ஊக்கமும் ஆக்கமும் அளித்து உறுதுணையாக இருக்கக்கூடிய ஏனைய அரசு பள்ளிகளினுடைய இமாம் சாஃபி உடற்கல்வி ஆசிரியர்கள், அரசு உடற்கல்வி ஆசிரியர்கள் அனைத்து பேரும் இங்கு வருகை தந்து இந்த விழாவினை சிறந்த முறையில் நடத்தி தர உதவி இருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ஊடகத்துறை நம் ஊரில் மிக சிறந்த கால் பதித்திருக்கிறார்கள். அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்று ஒரு சிறிய தகவலினை இந்த சிறப்பு விருந்தினருக்கு முன்னால் வைத்து என்னுடைய வரவேற்புரையை முடித்துக் கொள்ளலாம் என்று இருக்கின்றேன். இந்த காதிர் முகைதீன் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி எம்கேஎன் மதரசா ட்ரஸ்டினுடைய நிர்வாகத்தின் கீழ் நடைபெற்று வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் காதிர் முகைதீன் அவர்களுடைய அந்த சிறந்த பண்பால், அவருடைய கொடையால் இங்கே அப்பொழுது நிர்வாகியாக இருந்த எஸ் எம் எஸ் அவர்களுடைய செயல்பாட்டால் இந்த காதிர் முகைதீன் பள்ளி தொடக்க பள்ளியாக தொடங்கியது. காயிதே மில்லத் அவர்களால் இந்த பள்ளிக்கூடம் திறந்து வைக்கப்பட்டது. இதுவரையிலும் காதிர் முகைதீன் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி என்றால் விளையாட்டு என்பது ஒரு அங்கீகாரம். எனவே அந்த அங்கீகாரத்திற்குரிய இந்த விளையாட்டு திடலினை எங்களுடைய பெற்றோர் ஆசிரியர் கழகம் முன்னின்று ஏதேனும் ஒரு வகையிலே பல உதவிகளை பெற்று இதை சரி செய்து கொடுத்தால் எங்களுடைய பள்ளி மேலும் மேலும் உயரும். கடந்த ஆண்டு பன்னிரெண்டாம் வகுப்பில் தொண்ணூத்தி ஒரு விழுக்காடு தேர்ச்சி பெற்றிருக்கிறோம். இவ்வாண்டு கண்டிப்பாக நூறு விழுக்காடு தேர்ச்சியினை எங்கள் பள்ளி நோக்கி செல்ல பெற்றோர் ஆசிரியர் கழகம் முழுமையான ஒத்துழைப்பு நல்க அன்புடன் அனைவர் முன்னாலும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு.
அழைப்பாளர்களுக்கு, சிறப்பு விருந்தினர்களுக்கு எங்கள் பள்ளியின் சார்பாக சிறப்பு செய்யும் நிகழ்வு. நமது அழைப்பை ஏற்று பல்வேறு பணிகளுக்கு இடையே இங்கே வருகை தந்துள்ள அதிராம்பட்டினம் காவல் ஆய்வாளர் மதிப்பிற்கும் போற்றுதலுக்குரிய பி முருகேசன் ஐயா அவர்களுக்கு எங்கள் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் இந்த பொன்னாடையை அணிவித்து வருக வருக என்று வரவேற்பார். பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவர் கூப்பிட்ட குரலுக்கு எப்போதும் எங்கள் பள்ளிக்கு ஓடோடி வருகின்ற திருமிகு நைனா முகமது அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக இந்த பொன்னாடை. அடுத்ததாக எங்கள் அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்துள்ள நம் பள்ளியினுடைய முன்னாள் உடற்கல்வி ஆசிரியர், பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய உறுப்பினர் ராமச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடையை அணிவித்து வருக வருக என்று வரவேற்கிறோம். பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர் திரு எஸ் அகமது அனஸ் அவர்களுக்கு இந்த பொன்னாடை. அதிரை அஃபா தலைவர் ஜனாப் முகமது தமீம் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கிறோம். அஃபா ஒருங்கிணைப்பாளர் ஜனாப் எஸ் ஷேக் தம்பி அவர்களுக்கு இந்த பொன்னாடையை அணிவிக்கின்றோம். பெற்றோர் ஆசிரியர் கழகத்தைச் சேர்ந்த ஜனாப் ஹலீம் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை அணிவிக்கின்றோம். பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய உறுப்பினர் ஜனாப் அபுதாகிர் தீன் முகமது.
ஆய்வாளர் முருகேசன் அவர்களின் வருகையால் இன்று அச்சம் நீங்கி மக்களின் நிம்மதி பெருமூச்சு. நேர்மை மாறாத உங்கள் துணிவு, தீயோரை நடுங்கச் செய்யும் சட்டத்தின் கனிவு, கண்ணியமான காவல் பணியில் நீங்கள், காவல் தளபதியாய் மக்கள் மனதில் நீங்கள், குற்றமில்லாத ஊரை உருவாக்கிடும் வேட்கை, உங்கள் கண்களில் மின்னும் வெற்றியின் தீக்கை, நீதி வழுவாத நெறிமுறையாளர், அதிரை மண்ணின் அமைதிக்கு முகவரியாய் திகழ்ந்து இன்னல் தீர்க்கும் இன்பணி செய்யும் நன்மை வளர்க்கும் நற்பணி நாயகர், காக்கி சட்டை போட்டு வந்த சிங்கம், காவல்துறையில் மின்னுகின்ற தங்கம், காவல் நேசன் திருமிகு முருகேசன் ஐயா அவர்கள் வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று தமிழ் தாயை வணங்கிவிட்டு எனது உரையை ஆரம்பிக்கிறேன். முதற்கண் இந்த எழுபத்தி ஏழாவது விளையாட்டு விழாவிற்கு என்னை சிறப்பு விருந்தினராக அழைப்பு விடுத்த நிர்வாகிகள், தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் அனைவருக்கும் நான் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விளையாட்டு விழா, விளையாட்டு விழா, விளையாட்டு என்பது உடல், முதலே சொன்னார் நம்ம தலைமை ஆசிரியர், உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். இந்த உடலின் உறுதி எப்போ வரும்னா, சிறப்பான ஒரு விளையாட்டு விளையாடும் போது. நம்மளுக்கு எந்த ஒரு விளையாட்டு நம்மளுக்கு பிடித்தமானதோ அந்த விளையாட்டு சிறப்பாக நம்ம செயல்பட்டால் நம் உரு உடல் உறுதிப்படும். உடல் பலமானால் உள்ளம் பலமாகும். உள்ளம் பலமானால் நல் நட நடத்தை உருவாகும். நல் நடத்தை வந்தால் எல்லாமே தேடி வரும். இதற்கு அடிப்படையே உடற்பயிற்சி தான். உடற்பயிற்சி நன்றாக செய்யும் ஒரு மாணவன் எந்த சூழ்நிலையிலும் தவறான ஒரு செயல்களுக்கு ஈடுபட மாட்டான். ஆகவேனால் நல் நடத்தை, நல்ல ஒழுக்கம் இதெல்லாம் வருவதற்கு அடிப்படையாக வழங்கும் இந்த விளையாட்டு விழாவிற்கு தலைமை ஏற்பதில் மிகவும் பெருமைப்படுகிறேன். நம் க பள்ளியில் இரண்டு மூன்று விழாவிற்கு நான் வருகை தந்துள்ளேன். அத்தனை விழாவை விட இந்த விளையாட்டு விழாவில் த தலைமை சிறப்பு விருந்தினராக வருவது எனக்கு மிகவும் பொருத்தமாகவும் இருக்கும். ஏனெனில் விளையாட்டுத்துறை உலகில் பல்வேறு பிரிவினராக பிரிந்து கிடந்த நம் உலகினரையும் ஒருங்கிணைப்பதற்காக எடுத்துக்கொண்ட ஒரு அஸ்திரம் எதுவென்றால் விளையாட்டு. இன்று விளையாட்டுத்துறையின் மூலம்தான் அனைத்து நாடுகளும் ஒன்றிணைக்கப்படுகிறது. இதற்காகவே உருவாக்கப்பட்டது ஒலிம்பிக். ஒலிம்பிக்கின் மூலமாகவே இன்று அனைத்து நாடுகளும் ஒன்றிணைக்கப்படுகிறது. இல்லாரி உலகில் உள்ள அனைவரும் பல்வேறு காரணங்களுக்காக பிரிவினைவாதம், போர் இதன் பிரிந்து கிடந்தோம். இது அனைவரையும் ஒன்றாக்க உருவாக்கப்பட்டது ஒலிம்பிக். இந்த ஒலிம்பிக் மூலமாகவும் இன்று பல்வேறு விளையாட்டுகள், கால்பந்து, கிரிக்கெட், அனைத்து விளையாட்டுகள் மூலமாகவும் இன்று ஒருங்கிணைக்கப்படுகிறது என்றால் விளையாட்டுத்துறைக்கு முக்கியம் கொடுப்பது உலகில் மட்டுமல்ல, நம்ம இந்திய துறையும் கொடுக்கிறது. இன்று தமிழ்நாடு அளவிலும் விளையாட்டுத்துறைக்கு பல்வேறு தமிழக அரசு பல்வேறு ஊக்குவி ஊக்குவித்துகளை நிகழ்த்தி கொண்டு விளையாட்டை ஊக்குவிக்கிறது. ஆனால் நம் பள்ளியின் அதேபோல் சிறந்த விளையாட்டு வீரராக திகழ வேண்டும் என்று அனைத்து மாணவர்களையும் வாழ்த்தி வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தங்களுடைய வாழ்த்துக்கு நன்றி ஐயா. தொடர்ந்து தேசிய கொடி ஏற்றும் நிகழ்வு. மேடையில் இருக்கின்ற சிறப்பு விருந்தினர்கள் முன்னிலையில் Flag salute order.
ஒலிம்பிக் சுடரை ஏந்தி எங்கள் விளையாட்டு வீரர்கள் மைதானத்தை நோக்கி அணி வகுத்து வரும் அற்புத காட்சி. ஒலிம்பிக் சுடர் ஏந்தி வரும் வீரர்களை வரவேற்போம். வீரத்தின் விளை நிலங்களே வருக, வெற்றி சுடர் ஏந்தி விரைந்து வருக. ஆயிரம் கனவுகள் விழிகளில் மின்ன அதிர்வேட்டு முழங்க கம்பீரமாய் வருக. கையில் ஏந்திய தீப்பந்தம் வெறும் நெருப்பல்ல, அது வீரத்தின் வித்து.
என்ன மக்களே எல்லாம்
பி முருகேசன் ஐயா அவர்கள் இந்த விளையாட்டு விழா நிகழ்ச்சியினை தொடங்கி வைக்கிறார். அதற்கு முன்பாக எங்கள் போட்டியாளர்கள் உறுதிமொழி எடுக்கும் நிகழ்வு. உறுதிமொழி. விளையாட்டு விதிகளுக்கு கட்டுப்பட்டு நேர்மையாக நடந்து கொள்கிறோம் என்றும் மனம், மெய், மொழிகளால் உறுதி கூறுகிறோம். நன்றி. உலகமெங்கும் பரவ வேண்டும்.
இன்ஸ்டா, ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாமே வரும்.
சமாதான புறா பறக்க விடப்படுகிறது. பறந்து போ புறாவே, நீ விரிக்கும் ஒவ்வொரு சிறகுகளிலிருந்தும் சமாதானம் பரவட்டும். சென்று வா புறாவே, சென்று வா.